நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு lining blouse 10 நிமிஷத்தில் எப்படி கட்டிங் பண்ணுறதுங்கிறது பார்க்க போகிறோம். நான் டக்கு டக்குன்னு சொல்கிறேன், நீங்கள் வந்து பார்த்து புரிஞ்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஏகப்பட்ட பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்லா பயனுள்ள வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா 3 டாட் ஸ்கேல் வந்து அறிமுகப்படுத்த போகிறோம். உங்களுக்கு வந்து அது வந்து ப்ராசஸிங்கில் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். அது வந்த உடனே வீடியோ போடுறா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க. அது எல்லா சைஸ்க்கும் உண்டான மாதிரி தான் அந்த ஸ்கேலை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்த வீடியோ வரும், மறக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலில் போகிறது எல்லாமே பக்காவாக எல்லாமே செக் பண்ணி மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட வீடியோவாக போடுவேன். அதை மெயினாக பார்த்து தெரிஞ்சுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா, அதாவது சேனலில் பார்த்தீங்கன்னா 20 ப்ளவுஸ், 15 ப்ளவுஸ் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கெல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து மொத்தமாக வந்து ஒரு வீடியோக்கள் வந்து விரைவில் வந்துட்டு இருக்குது. அதுவும் வந்து மிக மிக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிக அதாவது எப்படி சொல்கிறதுனா, எப்படி வந்து சம்பாதிக்கிறது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு வந்து அங்கிட்ட இங்கிட்ட அலைஞ்சிட்டு இருப்பாங்க. டெய்லரிங் கிளாஸ் வந்து சரியாக படிக்காமல் இருப்பாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க. வேலையை வந்து எப்படிலாம் வாங்குறது, என்ன பண்ணுறது, ஒரே குழப்பத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயனுள்ள வீடியோ வந்து விரைவில் அதுவும் வரும். அதையும் பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த மாதிரி நிறையா வீடியோக்கள் வந்து எல்லாமே ஒன்றா வந்து உள்ள லைனாக வந்துகிட்டே இருக்கும். அதை வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுங்க. இன்றைக்கி வந்து 10 நிமிஷம் எப்படி நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணுறதுங்கிறது பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, லைக் ஒன்று போடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு எந்த மாதிரி எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகே, இப்போ நம்ம வந்து கட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துருக்குறோம். இந்த அளவு ப்ளவுஸ் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஆல்ரெடி லைனிங் வந்து எடுத்து நம்ம மார்க் பண்ணி அதாவது எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச்சு கீழே தள்ளி ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 12 இன்ச்சு இருக்குது. நான் வந்து 13 வைக்கிறேன். உங்களுக்கு நான் டக்கு டக்குன்னு சொல்கிறேன், அப்போ தான் வந்து ஒரு அர்ஜென்ட் ப்ளவுஸ் வந்தால் உங்களுக்கு வந்து எப்படி பண்ணுறதுங்க உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 இன்ச்சு இருக்குது. நான் 6 வைக்கிறேன். இப்போ வந்து ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் 5 இன்ச்சு வருது. 5 வைக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்படியே நான் வந்து இப்படி தான் நான் வந்து டக்கு டக்குன்னு வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுவேன். ஆனால் எந்த விதமான மிஸ்டேக் வந்து வந்தது கிடையாது, வரவும் வராது, வாய்ப்பே கிடையாது. இதுக்கெலாம் பாருங்கள், நான் அழகாக வந்து 1 இன்ச்சு கனெக்ட் பண்ணிடுவேன். அதாவது இப்படி கனெக்ட் பண்ணி வெட்டிடுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் 17 இன்ச்சு இருக்குது. அதாவது 34 கணக்கு, சுற்றளவில் 34 வருது, 17ங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு வைக்கணும். சரிங்களா? அந்த 10 இன்ச்சு வச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் 15 வருது. 15னா அதில் பாதி பார்த்தீங்கன்னா 7.5 வரும். 2.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கணும். 10 இன்ச்சு வச்சு அதையும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பாருங்கள் கீழே வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிட்டேன். 1.5 இன்ச்சு கரெக்டாக இது மார்க் பண்ணிட்டேன். இப்போ நெக்கு வந்து அதாவது இந்த ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க, 2 இன்ச்சு இருக்குது. அவங்க வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராடாக கேட்டிருக்காங்க. நான் வந்து ப்ராடாக வைக்கிறேன். இங்கே பாருங்க 2 வருது. இங்கே நான் வந்து 2.5 வச்சுக்கிறேன். கொஞ்சம் ப்ராடாக கேட்டதுனால, ஏன்னா ஒரு சில ஆல்டர்லாம் அவங்க சொல்லிக்கிறாங்க, அதனால் நம்ம வந்து அதை பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக்கு இங்கே பாருங்கள், ஈஸியாகவே இருக்கும். பாருங்கள், இப்படி பேக் எடுத்துங்க, இப்படி சென்டரு இங்கே பாருங்க, இப்படி வச்சுக்கோங்க. பேக்கும் அரைஞ்சி ஏற்ற சொல்லிக்கிறாங்க, நான் இங்கே வச்சுக்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். ஏதாவது கரெக்ஷன் சொன்னாங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து எழுதி வச்சுக்குவேன். எழுதி வச்சு நான் வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணிடுவேன். இப்போ வந்து பாருங்கள், ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பேக் வந்து மார்க் பண்ணிட்டோம். அவ்வளோதான், இது வந்து வெட்டியாச்சு. இந்த கோட்லேயே வந்து கரெக்டாக நான் என்ன மார்க் பண்ணிக்கணும் அதே மாதிரி நீங்கள் வெட்டிக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வருதோ அதை பார்த்துங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அர்க்காத்தை நான் வந்து போட்டுட்டேன். பேக் கழுத்து நான் கையோடு வெட்டிடுறேன், ஏன்னா சின்ன நெக்கு தான், அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டை வச்சு, அதாவது ஃப்ரண்ட் வந்து வெட்ட போகிறோம். இங்கே பாருங்கள், இது அப்படியே இப்படி போட்டுக்குங்க. நான் என்னெல்லாம் பண்ணுறேன்னு பாருங்கள். உங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு போட்டு சீக்கிரமாக வெட்டிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல தள்ளி வச்சுக்கோங்க. ப்ளவுஸ் மேலேயே வச்சுலாம் வெட்டுவாங்க, அது வந்து மிஸ்டேக் வந்துடும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு பெருசுன்னு சிறுசும் வந்துடும். அதனால் வந்து அந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் இந்த மெத்தட் வந்து பக்கத்தில் ப்ளவுஸ் வச்சுக்கோங்க. நான் என்னெல்லாம் பண்ணுறேனோ அது பண்ணிங்கன்னா ஃபிட்டிங் செம்மையாக இருக்கும். மெஷர்மெண்ட் வந்து கொஞ்சம் கூட மாறாது. அவங்க கொடுத்தது என்ன கொடுத்தாங்களோ அது கரெக்டாக செட் ஆகிடும். இது பாருங்க, கரெக்டாக மார்க் பண்ணிங்க. இது இந்த இடத்துல நெக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இப்படி மார்க் பண்ணிங்க. இங்கே 3/4 இன்ச்சு கரெக்டாக தள்ளி வச்சு ஒரு மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யோக் பட்டி எவ்வளோ இருக்குங்கிறத இப்படி பாருங்கள், செக் பண்ணிங்க. அதாவது டோட்டல் பட்டி 5.5 இருக்குது, நான் 6.5 வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த பட்டி பார்த்தீங்களா, அது வந்து 2.75 இருக்குது யோக் பட்டி. அந்த 2.75 தான் நான் வச்சுக்கிறேன். இங்கே வந்து 2.75 வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, கீழே அதாவது வந்து இது வந்து கொஞ்சம் கரெக்ஷன் சொல்லிக்கிறாங்க, வெளியில் தைச்சிருக்கிறாங்க, கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வேணும்ப்பான்னு சொன்னாங்க, பண்ணித்தரேன்னு சொல்லிக்கிறாங்க. 7 இன்ச்சு வருது. இங்கே பாருங்கள், அந்த 7 இன்ச்சு தான் இங்கே வருது. சரிங்களா? இப்போ வந்து கழுத்து கொஞ்சம் 1/2 இன்ச்சு வந்து மேலே கேட்டுருக்காங்க, நான் மேலே லைட்டாக ஏற்றி வச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொன்னோன்னா கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க, அதனால தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டாட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து 3.5 இன்ச்சு வைக்கிறேன். அதாவது 3.25 வர மாதிரி வைக்கிறேன். 3.5 இன்ச்சு இப்படி வச்சுக்கிறேன், ஒரு புள்ளி மாதிரி வைக்கிறேன். இங்கே பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்கள் அப்படியே பிடிச்சி இங்கே பாருங்கள், இப்படி வச்சுட்டு கரெக்டாக அந்த இடத்துல மார்க் பண்ணிட்டேன். அதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக கூட போட்டேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மெயின் டாட்டோட அகலம் இருக்குது பார்த்தீங்களா, 1.25 இன்ச்சு வைக்கிறேன். சரிங்களா? 1.25 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது ஒரு சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ப்ளவுஸ் பார்த்தோன்னே உங்களுக்கு இவ்வளோ வைக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அனுபவம் வந்துடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டக்கு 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 டக்குன்னு வந்துடும். அதனால் வந்து உங்களுக்கு போக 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 எல்லாமே வந்து கட்டிங் பண்ண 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 எல்லாமே உங்களுக்கு வந்து ஐடியாக்கள்லாம் எல்லாமே வந்துடும். அதனால் பக்கா வந்து நீங்கள் வந்து கட்டிங் பண்ணலாம். எந்த விதமான மிஸ்டேக்குங்கிறது வரவே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த மெயின் டேட்டுக்காக தான் நான் ஸ்கேலை தயாரிக்கிறேன். மெயின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேர் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்யூச்சரில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக இருக்கவங்க இன்னும் ரொம்ப யூஸாக இருக்கும். அது வந்து ஸ்கேல் ரெடி ஆனோன்னா உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அவ்வளோதான். சரிங்க, எல்லாமே வந்து கரெக்டாக வந்து செட் ஆகிடுச்சு பாருங்க. அவ்வளோதான். பக்கத்து வந்து கையோட போட்டுக்குங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோக்கள் வேணுன்னா நீங்கள் வந்து கேளுங்க கமெண்ட் பாக்ஸில். நான் வந்து கொஞ்சம் லேட்டானாலும் போட்டுருவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய வீடியோக்கள் வந்து போட வேண்டியிருக்குது. எல்லாமே ஒன்றா எழுதி வச்சுருக்கிறேன். எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் என்னென்ன வீடியோக்கள் கேட்குறீங்களோ எல்லாமே வந்து கண்டிப்பாக வரும். பாருங்கள், ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா நான் செக் பண்ணிக்கிறேன். 8.5 இன்ச்சு வருது. இங்கே பாருங்கள், வந்து கோல் போட்டாச்சு, அதாவது மடித்தாச்சு. எல்லாம் போட்டு மார்க் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ் லென்த் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது இங்கே பாருங்கள். இந்த ஷோல்டர் கரெக்டாக அப்படி பிடிச்சிக்கங்க, கரெக்டாக அப்படி வச்சுக்கோங்க. கரெக்டாக இங்கே வந்து மார்க் பண்ணிங்க. இந்த ஓப்பன் வந்து கரெக்டாக அப்படி எடுத்து விட்டு இப்படி வச்சுக்கோங்க. இங்கே மார்க் பண்ணிங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் 8.5, இது ஒரு 8.5 வச்சு 3 இன்ச்சில் இது ஒரு மார்க் பண்ணிங்க. இது உங்களுக்காக தான் வந்து இந்த ஸ்கேலை வச்சு நான் சொல்லித்தரேன், டக்குன்னு ஆகிடுங்கிறதுக்காக. இல்லைன்னா நான் அப்படியே மார்க் பண்ணிக்குவேன். இங்கே பாருங்கள், மார்க் பண்ணிங்க. இன்னும் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலே லைட்டாக ஏற்றி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8.5 இன்ச்சு வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிங்க. என்ன தான் அர்ஜென்ட்டாக இருந்தாலும் இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். அதுக்காக தான் உங்களுக்கு சொல்ல வரேன். இங்கே பாருங்கள், அப்படியே கரெக்டாக வெட்டிக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அர்க்காத்து இங்கே போட்டுங்க. கவர் தட்டு வந்து பாருங்கள், இந்த 2 துணி இருக்கும், மொத்தமாக 4 இருக்குது. 2லேருந்து 1.5 இன்ச்சில் கனெக்ட் பண்ணி 1.5 இன்ச்சில் வந்து கிராஸ் பண்ணுங்கள்.
அவ்வளோதான். இதில் வந்து ஃப்ரண்ட்டு, அதாவது டாட்டுக்காக, அதாவது சர்க்காத்து போட்டுங்க ஃப்ரண்ட்டுக்காக. முடிஞ்சுதுங்களா? இப்போ வந்து யோக் பட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாருங்கள், இந்த பிட்டு பார்த்தீங்களா, இதில் வெட்டிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக துணி தேவைப்படும். அது வந்து ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருந்துன்னா நீங்கள் வந்து அதுக்கப்புறமா அப்படியே வச்சு தைக்கும் போது நீங்கள் ஜாயின் போட்டுக்கலாம். இப்படி பாருங்கள், யோக் பட்டி எவ்வளோ இருக்குங்கிறது செக் பண்ணிக்கோங்க. 6 8.5 இன்ச்சு வருது. இங்கே பாருங்கள், வச்சுங்க, கரெக்டாக 8.5 இன்ச்சு இங்கே இருக்குது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு வந்து எவ்வளோ வைக்கலாம்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக 5 வச்சிங்கன்னா போதும். முன்னாடி வந்து கொஞ்சம் மடிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எக்ஸ்ட்ரா இருக்குது கரெக்டாக வைக்கணுங்கிறதுல கன்ஃபியூஸ் ஆகிடும் உங்களுக்கு, அதுக்காக தான் சொல்ல வரேன். எப்போவுமே வந்து யோக் பட்டி வந்து கொஞ்சம் நீளம் இருந்தால் பிரச்சனை கிடையாது. மடிச்சுக்கிட்டோம்னா அந்த இடத்துல இடுப்பு கிட்ட வந்து ஸ்டிப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரெண்டாக அப்படி மடிச்சுக்கோங்க. அவ்வளோதான். இது மார்க் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு. இவ்வளோதான். இப்போ முடிஞ்சதுங்களா? இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, இது தேவைப்படும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரிஜினல் போட்டு வெட்ட போகிறோம். இங்கே பாருங்கள், ஸ்லீவ்ஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து லைட்டாக வந்து ஜாயிண்ட் போகிற மாதிரி ஒரு சைடில் நல்லா ஸ்ட்ரைட்டாக அப்படி வச்சு வெட்டிக்கிறேன். அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்ட்ரு வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம். இவங்க வந்து பார்ட்ரு வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் பார்ட்ரு இல்லாமலே கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட் வந்து இதில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து கட்டிங் பண்ண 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 ஸ்பீடு கீடு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். மெயின் வந்து கரெக்டாக நீங்கள் வெட்டி வெட்டி பழகிட்டீங்கனாவே ஸ்பீடுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வரும். கட்டிங்கில் முத கொண்டு சரி, ஸ்டிச்சிங்கும் சரி, நீங்கள் எடுத்தோன்னே ஸ்பீடாக தான் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிங்கன்னா மிஸ்டேக் வந்துடும். மெயின் வந்து பக்காவாக வந்து, அதாவது ஸ்லோவாக வெட்டினாலும் பக்காவாக வெட்டி பழகிட்டிங்கன்னா போக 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 உங்களுக்கு வந்து ரன்னிங்கிறது வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. புரியுதுங்களா? நீங்கள் இப்படி ஸ்பீடாக வெட்டுறீங்க என்னால் முடியுமா அப்படின்னு நினைக்காதீங்க. பெண்களே உங்களால் கண்டிப்பாக முடியும். மனசு வச்சா எதையும் நீங்கள் செய்ய முடியும். அதனால் நீங்கள் வந்து மெயினாக வந்து குவாலிட்டியாக வெட்டி பழகுங்க. புரிஞ்சுங்களா? பாருங்கள், ஈஸியாக நம்ம வந்து வெட்டி முடிச்சிட்டோம்.